Good morning students, நான் உங்கள் சோஷியல் மிஸ் Vanithadevi பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? கொரோனா டைமில் ஆன்லைன் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணீங்களா? அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனா டைம் முடிஞ்சு நம்ம எல்லாம் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குல்லம்மா?
ஆமா மிஸ், ஸ்கூலுக்கு வந்தது ரொம்பவே ஜாலியா இருக்கு மிஸ்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கிளாஸ்க்கு மாஸ்க் போட்டு தானே வந்திருக்கீங்க?
மிஸ், நாங்க எல்லாருமே மாஸ்க் போட்டு தான் மிஸ் வந்திருக்கோம்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கிளாஸில் இன்னைக்கு குவிஸ் ப்ரோக்ராம் நடக்க போகுது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஓகேயா?
ஓகே மிஸ், நாங்க கண்டிப்பா கலந்துக்கிறோம் மிஸ்.
ஸ்டூடெண்ட்ஸ், ஆரம்பிக்கலாமா குவிஸ் ப்ரோக்ராமை? எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் முத்து நகரம் எது?
மிஸ் மிஸ் நான் சொல்றேன் மிஸ், காஞ்சிபுரமா மிஸ்.
தவறான விடை. ராணி, நீ சொல்லு பார்ப்போம், தமிழ்நாட்டின் முத்து நகரம் எது?
தமிழ்நாட்டின் முத்து நகரம் தூத்துக்குடி மிஸ்.
சரியான விடை கொடுத்த ராணிக்கு என் பாராட்டுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மலைகளின் ராணி என அழைக்கப்படுவது எது?
மலைகளின் ராணி மிஸ், ஊட்டி.
சரியான விடை கொடுத்த ராஜுவுக்கு என் பாராட்டுக்கள். மலைகளின் ராணி ஊட்டின்னு சொல்லிட்டீங்க, வெரி குட் ஆன்சர். நெக்ஸ்ட், மலைகளின் இளவரசி யாரு? மலைகளின் இளவரசி யாருன்னு பாபு சொல்லு பார்க்கலாம்.
மலைகளின் இளவரசியா மிஸ்? ஏற்காடா மிஸ்?
பிரியா, நீ சொல்லு பார்க்கலாம்.
மலைகளின் இளவரசி Valparai miss.
Excellent Priya. Next question, கோட்டைகளின் நகரம் எது?
மிஸ் மிஸ் நான் சொல்றேன் மிஸ், கோட்டைகளின் நகரம் வேலூர் மிஸ்.
சரியான விடை கொடுத்த வர்ஷாவுக்கு என் பாராட்டுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது எது? சுரேஷ், நீ சொல்லு பார்க்கலாம்.
தென்னிந்திய ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது திருநெல்வேலியில் உள்ள பாளையங்கோட்டை மிஸ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னாட்டு காந்தி என அழைக்கப்படுபவர் யார்? மிஸ் நான் சொல்றேன் மிஸ், தென்னாட்டு காந்தி என அழைக்கப்படுபவர் பேரறிஞர் அண்ணாதுரை மிஸ். ரம்யாவிற்கு என் பாராட்டுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கருப்பு காந்தி என அழைக்கப்படுபவர் யார்?
கருப்பு காந்தி என அழைக்கப்படுபவர் கர்ம வீரர் காமராஜர் மிஸ்.
சரியான விடை கொடுத்த சூர்யாவிற்கு என் பாராட்டுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் வீடு என அழைக்கப்படுவது எது?
மிஸ் மிஸ் நான் சொல்றேன் மிஸ், தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் வீடு கரூர் மிஸ்.
அருமையான விடை கொடுத்த சுபாஷினிக்கு என் பாராட்டுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் புனித பூமி என அழைக்கப்படுவது எது?
தமிழ்நாட்டின் புனித பூமி மிஸ் ராமேஸ்வரம் மிஸ்.
சரியான விடை கொடுத்த வாசுவிற்கு என் பாராட்டுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், முண்டந்துறையில் முக்கிய புகழ்பெற்ற விலங்கு எது?
மிஸ், முண்டந்துறையில முக்கியமான புகழ்பெற்ற விலங்கு மிஸ் புலிகள் மிஸ்.
ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே நல்லா ஆன்சர் பண்ணீங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களை மீட் பண்றேன். Thank you students.